ஓம் சாந்தி. நாம் நம்முடைய அதிர்ஷ்டத்தை உயர்ந்ததாக்கிக் கொள்ளும் ஆத்மா. நாம் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. நாம் திருப்தியின் மணியாக இருக்கும் ஆத்மா. அகாலமூர்த்தியாகிய தந்தை பேசுவதற்கு நடப்பதற்கான சிம்மாசனம் இந்த பிரம்மாவாகும். எப்பொழுது இந்த பிரம்மாவிடம் வருகின்றாரோ அப்பொழுதுதான் பிராமணர்களாகிய நம்மை படைக்கின்றார். பிரம்மாதான் பிராமணர்கள் மூலம் யஜ்யத்தை படைத்திருக்கின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் ஆவார். நாம் அனைவரும் பிராமணர்கள். ஆதிதேவன் பிரம்மா ஆவார். பிரம்மா சிவத்தந்தையின் ரதமாவார். இந்த அழிவற்ற சிம்மாசனம் அனைவரிடத்திலும் இருக்கின்றது. ஆத்மாக்கள் அனைவரும் அழிவற்ற மூர்த்திகளாவோம். சிவத்தந்தை பிரம்மாவின் உடலில் பிரவேசித்து நமக்கு படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையின் ஞானம் கொடுக்கின்றார். இப்பொழுது நாம் அனைத்து பிராமணர்களும் பிரம்மாவின் குழந்தைகள். நமது குலம் அனைத்தையும் விட உயர்ந்ததாகும். தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்கக்கூடிய தந்தையை முதலில் நினைவு செய்கின்றோம். பிராமணர்களாகிய நாம் தான் பிறகு தேவதைகளாக ஆகின்றோம்.
பிராமணர்களுக்கு தந்தை வந்து ஆன்மீக கல்வி கற்பிக்கின்றார். கிருஷ்ணர் தான் பிறகு நாராயணனாக ஆகின்றார். அனைத்திற்கும் ஆதாரம் படிப்பாகும். இது மிகவும் அதிசயமான விளையாட்டாகும். உண்மையான சுகம் ஒரே ஒரு தந்தைதான் கொடுக்கக்கூடியவர். பழைய பாவ கணக்குகளை யோக பலத்தின் மூலம் முடித்து விடுகின்றோம். நாம் புது உலகிற்கு செல்ல வேண்டும் என்ற முயற்சியை இப்பொழுது செய்கின்றோம். நாடகத்தில் எது நடந்தாலும் அதை சாட்சியாக பார்த்து கொண்டே செல்கின்றோம். கூடவே நினைவு யாத்திரையிலும் மூழ்கி இருக்கின்றோம். நான் நடிகன் என்று தந்தை கூறுகின்றார். யாத்திரை என்பது நினைவாகும். நினைவில் இருப்பதன் மூலம் நாம் பாதுகாப்பாக இருக்கின்றோம். காமம் மிகப்பெரிய எதிரியாகும். ஞானத்தின் மூலம் வினாடியில் ஜீவன் முக்தி கிடைத்து விடுகின்றது. நாம் செல்வமுடையவர்களாக இருக்கின்றோம். நாம் பிராமணன் ஆவதன் மூலம் செல்வந்தரின் குழந்தையாக ஆகிவிட்டோம். சிவத்தந்தை பதிகளுக்கெல்லாம் பதியாக இருக்கின்றார். ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நம்மை தூய்மையாக்கி அழகானவர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் தந்தையிடம் பதவி அடைவதற்காக வந்திருக்கின்றோம். தூய்மைக்கு மரியாதை இருக்கின்றது.
நமக்கு இப்பொழுது குரு திசை நடந்து கொண்டிருக்கின்றது. இதைவிட உயர்ந்த திசை வேறு எதுவும் கிடையாது. நம்மிடம் திசைகள் சுற்றி கொண்டே இருக்கின்றன. பாப்தாதா மற்றும் நிமித்தமான பெரியவர்களின் அன்பின் ஆசீர்வாதங்களை சேவையில் அடைவதால் உள்ளுக்குள் அலௌகீக ஆத்மீக குஷியின் அனுபவம் ஏற்படுகின்றது. சேவையின் மூலம் உள்ளார்ந்த குஷி, ஆன்மீக மகிழ்ச்சி, எல்லையற்ற பிராப்தியின் அனுபவம் செய்து கொண்டே சதா குஷியின் கடல் அலைகளில் நாம் அசைந்தாடிக்கொண்டே இருக்கின்றோம். உண்மையான சேவை அனைவரின் அன்பு, அனைவரின் மூலமாக அவிநாசி மதிப்பு மற்றும் குஷியின் ஆசீர்வாதங்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்டத்தின் சிரேஷ்ட பாக்கியத்தை அனுபவம் செய்விக்கின்றது. நாம் சதா குஷியாக இருப்பதால் அதிர்ஷ்டசாலிகளாக ஆகின்றோம். இந்த நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியையும் சாட்சியாக பார்க்கின்றோம். ஒரு தந்தையின் நினைவில் நாம் மூழ்கியிருக்கின்றோம். நினைவு யாத்திரையில் ஆர்வத்தோடு இருக்கின்றோம். நமது அதிர்ஷ்டத்தை உயர்வாக்கிக் கொள்வதற்கு அவசியம் நாம் தூய்மையாக ஆகின்றோம். கர்மத்தில் தொடர்பு, சம்பந்தத்தில் அன்பு மற்றும் ஸ்மிருதியில் மூழ்கியிருக்கின்றோம். அன்பானவராக இருப்பதால் அன்பில் மூழ்கியவராக நாம் இருக்கின்றோம். நாம் தந்தையின் அன்பில் மூழ்கி இருப்பதால் மற்றவர்களுக்கு சுலபமாக நமக்கு சமமாக மற்றும் தந்தைக்கு சமமாக ஆக்குகின்றோம்.
உண்மையான சேவையின் மூலம் அவிநாசி அலௌகிக குஷியின் கடல் அலைகளில் அசைந்தாடக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆத்மா நாம். சதா மகிழ்ச்சி நிறைந்தவராக மற்றும் கவர்ச்சியின் மூர்த்தியாவதற்காக திருப்தியின் மணியாக ஆகின்ற ஆத்மா நாம். சகஜயோகி ஆவதற்காக பரமாத்மா அன்பில் அனுபவியாக ஆகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.